தமிழக வெற்றி கழகத்தினுடைய karur மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அவருடைய பிணை மனுவும் பொன்னுராஜ் அவருடைய பிணை மனுவும் இன்றைய தினம் காலை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தமிழக போலீசிடமிருந்து சம்பந்தப்பட்ட இந்த குற்ற எண் கொண்ட இந்த ஃபைலை சிபிஐயிடம் மாற்றி நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.
கொஞ்சம் சவுண்டாக சார்.
அதனை அடுத்து இன்றைய தினம் இங்கே போடப்பட்டிருந்த அந்த பிணை மனுவில் மாவட்ட நீதிமன்றத்தில் சிபிஐயை அந்த மனுவிலே தரப்பினராக சேர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்திய அடிப்படையில் சிபிஐயை நாங்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த பிணை மனுவில் ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த மனுவையும் இன்றைய தினம் நாங்கள் தாக்கல் செய்து விட்டோம். திருத்தப்பட்ட மனுவையும் இன்றைய தினம் தாக்கல் செய்து விட்டோம். மாவட்ட நீதிமன்றத்தில் அடுத்த தேதி இன்னும் போடாமல் இருக்கிறது. இது மாவட்ட நீதிமன்றத்தில். அதே மாதிரி இங்கே குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் ஒன்றில் இன்றைய தினம் கைது செய்யப்பட்ட மதியழகன் மற்றும் பொன்னுராஜ் ஆகியோருடைய ரிமாண்ட் இன்றையுடன் முடிய பதினைந்து நாள் ரிமாண்ட் அப்படிங்கிறது இன்னையோட முடியுது. இந்த சூழ்நிலையில அவரை ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் கேட்கணும், மேற்கொண்டு அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த வேண்டும் என்று கேட்கக்கூடிய கேட்கணும். இதை கேட்க வேண்டியது யாருன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எஸ்ஐடி கேட்க முடியாது, போலீஸ் தான் கேட்கணும், எஸ்ஐடி கேட்க முடியாது, சிபிஐ தான் கேட்கணும். சிபிஐ இது வரைக்கும் நீதிமன்றத்துக்கு வரல. ஆகையினால இந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனை பொறுத்தவரை மெக்கானிக்கலாக ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. குறிப்பிட்ட காரணத்தை சொல்லி தான் ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், ஜுடிஷியல் கஸ்டடி கொடுக்க முடியாது அப்படின்னு எங்களுடைய ஆட்சேபனையை தெரிவித்து சம்பந்தப்பட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய இருவருடைய கருத்தையும் அறிந்து எங்களுடைய வாதத்தையும் கேட்டு அதற்கு பின் தான் நீங்கள் வந்து ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதனால் இந்த வழக்கை நாளைக்கு நீங்கள் விசாரிக்கணும். அவங்களை இன்னைக்கு போலீஸார் ஆஜர்படுத்தலை, இன்னைக்கு ஆஜர்படுத்திருக்கணும், ஆஜர்படுத்தலை, வீடியோ கான்ஃபரன்சிங்கில் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சேஞ்ச் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இருக்கிற காரணத்தினால அவங்க இரண்டு பேரையும் நீதிமன்றத்தில் நாளைக்கு நேரடியாக ஆஜர் செய்து அவர்களுடைய கருத்தையும் விசாரி அனுசு கேட்டு அதன் பிறகு எங்களுடைய வாதத்தையும் கேட்டு அதன் பிறகுதான் நீதிமன்றம் வந்து ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்தோம். எங்களுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நம்பர் ஒன் அவர்கள் மதியழகனையும் பொன்னுராஜையும் நாளை தினம் காலை இங்கே நீதிமன்றத்திலே அவர்களை பர்சனலாக ஆஜர்படுத்தணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. நாளைக்கு அந்த வழக்கு ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, பண்ண முடியுமா, பண்ண முடியாதா அப்படிங்கிறது சம்பந்தமாக எங்களுடைய வாதங்களை முன்வைக்க சொல்லியிருக்காங்க. நாங்களும் எங்களுடைய வாதங்களை நாளைக்கு முன்வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் இன்றையிலிருந்து அந்த வழக்கானது நாளைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
சார், எஸ்சிடி இன்னைக்கு வந்தாங்களா?
எஸ்ஐடி இன்னைக்கு வரல வரல எந்த ஆவணமும் ஒப்படைக்கல.
வரல. ஏதாவது ஆவணங்கள் ஒப்படைச்சாங்களா? அது யார் அப்ஜெக்ஷன் பண்ணது? அது மாதிரி இவங்களுக்கு ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பவுன்ராஜுக்கும் மதியராமன்
சார், நீ இதுல இன்னைக்கு என்னன்னா, we call it as technically we call it as functus officio. உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ஃபைலை எஸ்ஐடி இருந்து வித்ட்ரா பண்ணி அதை சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு உத்தரவு போட்ட பிறகு S I T has become functus officio. அவங்களுக்கு இந்த வழக்கில் எந்த இதுவும் கிடையாது. ஆகையினால அவர்களுடைய தரப்பை விசாரித்து ஒரு தீர்ப்பு சொல்ல முடியாது. இந்த விஷயத்தை நாங்கள் நீதிமன்றத்தில் எடுத்துரைத்தோம். அதனால ஜட்ஜி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சார் ஃபங்கஸ் அஃபிஷியோ நீங்க, ஆகையினால நீங்கள் எந்த விதமான வாதத்தையும் முன்வைக்க முடியாது, நான் அக்யூஸ்டு தரப்பு வாதத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
போலீஸ் தரப்புல அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல? Police sir police
sir, police தரப்புல எதிர்ப்பே தெரிவிக்க முடியாது.
இந்த பங்கஸ் ஆபீஸ்னா எப்படி நீதிமன்றத்தோட நடவடிக்கை எப்படி சொல்லுவீங்க?
ஏன்னா இல்ல சார், அதாவது எப்படின்னா, அதை எனக்கு எப்படி தமிழ்ல சொல்றது அப்படிங்கிற அந்த சரியான வார்த்தை வரமாட்டேங்குது. இன்றைக்கு அவங்களுடைய ரோல் இதில் இருக்க முடியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, எஸ்ஐடி அப்படிங்கிற அமைப்பிடமிருந்து அந்த கேஸ் ஃபைலை ஃபுல்லா வாங்கி சிபிஐ கொடுத்து சிபிஐ தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சிபிஐ தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்க இம்ப்ளைடா என்னன்னா எஸ்ஐடி கலைக்கப்பட்டு விட்டது. That is implied. No more S I T is there, no more. That is implied. அப்போ இல்லாத ஒரு விஷயத்துல எப்படி விசாரணை பண்ண முடியும்? அதனாலதான் அவங்க ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. இல்லை இருந்தாதான் ஃபங்க்ஷன் ஆக முடியும், இல்லை அமர அந்த சூழ்நிலை. இப்போ எஸ்ஐடி அப்படிங்கிறது implied by the order of the Supreme Court. S I T அப்படிங்கிறது இம்ப்ளைட்லி டிசால்வ் இல்லை,
அரசு வழக்கறிஞர் ஏதாவது சொன்னார்?
அது இல்லா நிலையா அந்த ஒரு அமைப்பு அந்த இடம் இல்லை அப்படிங்கிறது தான்.
அரசு வழக்கறிஞர் ஏதாவது கொஞ்சம் அவர் என்ன அவர் தரப்புல?
அவரு அரசு வழக்கறிஞர் என்ன சொன்னாரு அப்படின்னாக்க, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை காண்பித்து இந்த ஃபைலெல்லாம் வந்து அவங்கள்ட்ட நாங்கள் கொடுக்கணும், இந்த ஃபைலெல்லாம் அவங்கள்ட்ட நாங்கள் கொடு அவங்க எங்கள்கிட்ட வாங்கிக்கணும், நாங்கள் அவங்கள்ட்ட கொடுக்கணும், அதனால அதுக்கு டைம் இல்லை, இன்னும் நாங்கள் கொடுக்கல, கொடுக்காத காரணத்தினால ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, அது ஒரு காரணமாக இருக்க முடியாது. நீங்க புலன் விசாரணை சம்பந்தமான காரணங்களை மட்டும் குறிப்பிட்டு தான் ஒரு ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா பண்ண முடியாதான்னு சொல்லணும். ஒரு ஃபைலை நான் கொடுக்கணும், இன்னும் கொடுக்கல, அதனால ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு கேட்க முடியாது ஒண்ணு. இரண்டாவது, இந்த காரணத்தை இன்றைக்கு எஸ்ஐடி சொல்ல முடியாது. காரணம் என்ன, ஃபங்கஸ் அபிஷியோ அவங்க சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுடைய இந்த வாதத்தை ஏற்க முடியாது அப்படின்ற முன் வாதத்தையும் நாங்கள் எடுத்து முன்வைத்தோம். நீதிபதியும் நீங்க ஃபங்கஸ் அபிஷியோ நீங்க இருங்க சார், நாங்கள் இவங்களை மட்டும் குற்றவாளிகள்னு சொல்றவங்களுடைய தரப்பை மட்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுல நாங்கள் இன்னும் என்ன சொன்னோம் அப்படின்னா, உச்ச நீதிமன்ற உத்தரவுல என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த ஃபைல்ஸை எஸ்ஐடி அந்த ஃபைல்ஸை சிபிஐ கிட்ட இமீடியட்டா ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. The word that is use in the judgment is immediately அப்படிங்கிற வார்த்தையான உடன்காலில் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ more than twenty four hours ஆயிடுச்சு. உடன்காலில் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்த பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்தையும் தாண்டி எஸ்ஐடி அந்த ஃபைலை அவங்க கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் தான் அவர்களிடம் சென்று ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறத ஒழிய சிபிஐ இவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கணுன்ற மாதிரியான வாசகங்கள் உச்சநீதிமன்ற உத்தரவுல இல்லை. ஸோ இவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதனால இவங்க இது வரைக்கும் ஹேண்ட் ஓவர் பண்ணல. It has crossed more than twenty four hours. இந்த ஒரு வாதத்தையும் நாங்கள் நீதிமன்றத்தில் எடுத்து முன்வைத்தோம். எங்களுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு நாளைக்கு விசாரணை செய்வதாக நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதனால இதனுடைய டீடைல்டு ஆர்குமெண்ட் நாளைக்கு நடக்கும்.
உங்க பேரு?